காலை எழுந்ததும் வலது கையால் முகத்தை தொட்டால் மூளைக்கு செல்லும் சிக்னல் அறிவியலே அசந்துடும். காலை நேரத்தில் உடலின் செயல்முறை மெதுவாக இயங்கும் நிலையில் இருக்கும். தூக்கத்திலிருந்து விழித்ததும் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக ஆரம்பிக்க சிறிது நேரமாகும். அந்த நேரத்தில் வலது கையை முகத்தில் வைப்பதால் கைகளில் உள்ள இயல்பான சூடு முகத்தோலுக்கும் கண்களுக்கும் பரவுகிறது. இந்த சிறிய வெப்பம் இரத்த ஓட்டத்தை தூண்டி முக நரம்புகள் சுறுசுறுப்படையும். முகத்தில் வலது கையின் வெப்பம் படும்போது குறிப்பாக கண்ணை சுற்றியுள்ள நரம்புகள் விழிப்பை அதிகரிக்கின்றன. கண்கள் அதிகமாக திறந்து வெளிச்சத்துக்கு பழக எளிதாகிறது. இதனால் தூக்கத்திலிருந்து விழிக்கும் வேகமும் விழிப்பு உணர்வும் அதிகமாகும். அறிவியல் பார்வையில் பார்த்தால் காலை நேரத்தில் செய்யப்படும் சிறிய உடல் சைகைகள் கூட மூளைக்கு சிக்னல் அனுப்பும். வலது கையை முகத்தில் வைப்பது நான் விழித்து விட்டேன், நாள் தொடங்குகிறது என்ற தெளிவான சிக்னலாக மூளை பெறுகிறது. இதனால் மனதில் சோம்பல் குறைந்து செயல்பாட்டு மனநிலை உருவாகிறது. வலது கை இயக்கம் பெரும்பாலும் மூளையின் இடது பக்கத்தை தூண்டும். அந்த பகுதிதான் மொழி, திட்டமிடல், நாளை தொடங்கும் சிந்தனை ஆகியவற்றை கட்டுப்படுத்துகிறது. ஆகவே வலது கையை முகத்தில் வைத்தால் மூளையின் அந்த பகுதி விரைவாக செயல்பட தொடங்குகிறது. இதன் விளைவாக சுறுசுறுப்பு அதிகரிக்கிறது. மேலும் கைகளை முகத்தில் வைப்பதால் உடலில் உண்டாகும் தொட்டு உணரும் சிக்னல் நரம்புகளின் வழியாக நேரடியாக மூளைக்கு செல்கிறது. இதனால் என்டோர்பின், செரட்டோனின் போன்ற ரசாயனங்கள் சுரந்து மனதில் ஓரளவு அமைதியும் நேர்மறை உணர்வும் ஏற்படுகின்றன. முகத்தின் தோலுக்கு செல்லும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும் போது ஆக்சிஜன் சப்ளை கூடுகிறது. இதனால் மூளைக்கும் அதிக சத்தான இரத்த ஓட்டம் கிடைக்கிறது. இந்த செயல் சில வினாடிகளில் மூளையை தூண்டி அலர்ட் மோடுக்கு கொண்டு செல்கிறது. அதே சமயம் காலை எழுந்தவுடன் கையை முகத்தில் வைப்பது உடன் இணைந்து செயல்படுகிறது. தூக்கத்திலிருந்து விழிப்பதற்கான மாற்றத்தை உடல் மென்மையாக பெறுகிறது. இதனால் திடீரென எழுந்து தலைச்சுற்றல் அல்லது சோர்வு ஏற்படாமல் பாதுகாக்கப்படுகிறது. காலை எழுந்ததும் வலது கையை முகத்தில் வைப்பது உடலின் சென்சரி மெமரி எனப்படும் நினைவகத்தையும் செயல்படுத்துகிறது. மனிதர்கள் தூக்கத்திலிருந்து எழும்பொழுது சில வினாடிகள் ஸ்லீப் இன்டர்யா எனப்படும் சோம்பல் நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் முகத்தில் கை தொடுதல் அந்த சோம்பலை விரைவாக குறைத்து உடல் மற்றும் மனதை விழிப்பு நிலைக்கு கொண்டு செல்கிறது. மேலும் தினமும் இதே செயலை செய்வதால் அது ஒரு ஹேபிட் லூப்பாக மூளையில் பதிந்து விடுகிறது. இதனால் உடல் தானாகவே அந்த சைகையை கண்டவுடன் செயல்பட தொடங்கும். இது பல் துலக்க வேண்டும் அல்லது முகம் கழுவ வேண்டும் என்பது போன்று உடலுக்கான ஒரு இயற்கை அலாரம் போல செயல்படுகிறது. மொத்தத்தில் காலை எழுந்ததும் வலது கையை முகத்தில் வைப்பது என்பது மூளை சிக்னல், இரத்த ஓட்டம், நரம்பு சீரமைப்பு, மனநிலை தூண்டுதல் ஆகிய நான்கு முக்கிய செயல்களை தூண்டும் அறிவியல் பழக்கமாகும். இது பழமையான நம்பிக்கை அல்ல, தூக்கத்திலிருந்து விழிப்பு நிலைக்கு உடலை இயற்கையாக மாற்றும் எளிய நரம்பியல் செயல் என்று சொல்லலாம்.